ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்துக்கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கே பாருங்க. விஜய் தேவரகொண்டான் அவர்களுடைய அடுத்த திரைப்படம் தான் ஃபேமிலி ஸ்டார். அண்ட் இந்த திரைப்படம் வந்து ஏப்ரல் 5 அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்கக்கூடிய விஜய் தேவரகொண்டான் அவர்களுக்கு ஜோடியாக மிருணாலி தாக்கூர் அவர்கள் நடிக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ஸ்டார்னால கண்டிப்பாக இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி ட்ராமாவாக தான் இருக்குன்ற எதிர்பார்ப்பும் இருக்குது. அண்ட் இந்த திரைப்படம் ஏப்ரல் 5 அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகிறதுனால படத்தினுடைய ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டியில் கலந்துக்கிட்ட விஜய் தேவரகொண்டா அவர்கள் ஒரு இன்டர்வியூவில் கேட்ட ஒரு கேள்விக்கு அவர் சொல்லியிருக்கக்கூடிய பதில் வந்து இப்போ ஒரு பெரிய சர்ச்சையை கலப்பியிருக்குன்னு கூட சொல்லலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா அவரை வந்து இன்டர்வியூ பண்ண ஆங்கர் வந்து கேட்டிருக்கிறாங்க, இப்போ நிறைய புதுமுக டைரக்டர்ஸ்லாம் வராங்க, ஸோ அவங்களோடலாம் நீங்கள் ஒர்க் பண்ணுறதை பற்றி உங்களுடைய என்ன மாதிரி யோசிக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை நான் வந்து கத்துக்குட்டி டைரக்டருங்களோட ஒர்க் பண்ண ஆசைப்படலை, என்னுடைய படத்தை டைரக்ட் பண்ண தெரியணும் அப்படின்னா அதுக்கு first of all at least minimum ஒரே ஒரு படமாவது டைரக்ட் பண்ணியிருக்கணும். என்னதான் அவங்க அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருந்தாலும் ஒரு டைரக்டராக அவங்க வந்து வரும்போது அவங்களுக்கு இருக்கக்கூடிய நிறைய ப்ரெஷர், சுச்சுவேஷன் ஹேண்ட்லிங்லாம் எக்கச்சக்கமாக இருக்குது. அந்த மாதிரி தருணத்தில் அவங்க எப்படி இருக்கிறாங்கன்றதை நான் வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண விரும்பலை. ஸோ அதனால ஆல்ரெடி டைரக்ட் பண்ண ஒருத்தவங்களை தான் வந்து என்னுடைய படத்துக்கு நான் டைரக்ட் பண்ண விடுவேன், ஒரு டெபியூ டைரக்டராக என்னுடைய படத்தில் நான் அறிமுகப்படுத்த விரும்பலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ இது ஒரு சில பேருக்கு ஓகேவா இருந்தாலும் ஒரு சில பேருக்கு என்ன ஒரு டெபியூவா வரக்கூடிய ஒரு டைரக்டர் வந்து அறிமுகப்படுத்த மாட்டேன்றதை இப்படி சொல்லியிருக்கிறாருன்ற மாதிரியான பேச்சுக்களும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. தீபா உன்னிகிருஷ்ணன் இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. விக்னேஷ் சிவனுடைய டைரக்ஷன்ல இப்போ அடுத்ததா உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் LIC love insurance corporation. And இந்த திரைப்படத்துல லீட் ரோல்ல டைரக்டர் மற்றும் ஆக்டர் பிரதீப் ரங்கநாதன் அவர் வந்து நடிக்கிறாரு. அவரோட சேர்ந்து கீர்த்தி ஷெட்டி மற்றும் எஸ்.ஜே. சூர்யா அவர்கள் நடிக்கிறாங்க. அண்ட் இந்த படத்துக்கு அனிருத் அவர்கள் இசையமைக்கிறாரு. அண்ட் இந்த திரைப்படத்தை செவன் ஸ்கிரீன்ஸ் வந்து தயாரிக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய புதிய அப்டேட் வெளிவந்திருக்குது. இப்போ ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா படத்தினுடைய ஷூட்டிங் வந்து சிங்கப்பூர்ல நடந்துகிட்டு இருக்குது. அண்ட் நியூ இயர், அதாவது தமிழ் நியூ இயரை முன்னிட்டு படத்தினுடைய டீசரை வந்து வெளியிட போறோன்ற அப்டேட்டை படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. நிஹாரிகா அவங்களுடைய அல்டிமேட் ஸ்டைலிங்கை காட்டுற விதமா இப்போ அவங்களுடைய போட்டோஸ் வந்து அவங்களுடைய இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்ணி அதை ட்ரெண்ட் பண்ணியிருக்காங்க. இது அந்த போட்டோஸ் உங்களுக்காக.
சின்ன திரையிலிருந்து வெள்ளித்திரையில வந்து ஹிட் அடிச்சவங்க பல பேர் இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில அந்த வேவ் அப்படியே ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு நபரை பத்தி தான் பேச போறோம். அண்ட் இவர் வந்து பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளின்ற ஒரு டிவி ஷோல மக்கள் மனசுல நீங்காத ஒரு இடம் பிடிச்சவர். அது மட்டும் இல்லாம இன்னும் பல நகைச்சுவை ஷோலையும் கலந்துட்டு இருக்கிறாரு. அண்ட் அது மட்டும் இல்லாம இப்போ வந்து பல படங்கள்ல ஃப்ரெண்ட் ரோல், சப்போர்ட்டிங் ரோல் அப்படின்னு சொல்லி நடிச்சிட்டு இருக்கிறாரு. ஏன் ரீசெண்டாக கூட வந்து பார்த்தீங்கன்னா சசிகுமார் அவங்களுடைய நடிப்புல ரிலீஸ் ஆன அயோத்தியா படத்துலயும் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருப்பாரு. அண்ட் இப்போ அவர் வந்து முழு நீள படத்துல அவரே லீட் ரோல் நடிக்கக்கூடியதா ஒரு தருணம் வந்து அமைஞ்சிருக்குது. அவர் தான் புகழ். அண்ட் புகழுடைய நடிப்புல May 3 அன்னைக்கு ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் மிஸ்டர் ஜூ கீப்பர். அண்ட் இந்த திரைப்படம் வந்து சம்மர் வெக்கேஷனை முன்னிட்டு இவங்க வந்து ரிலீஸ் பண்றதா சொல்லியிருக்கிறாங்க படக்குழுவினர். அண்ட் இந்த திரைப்படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா அவர்கள் இசையமைச்சிருக்கிறாரு. அண்ட் படத்தினுடைய ரிலீஸ் டேட்டை போட்டு போஸ்டர் ஒன்று படக்குழுவினர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது இப்போ சோஷியல் மீடியால சம்மர் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. நேஹா துபியா இப்போ அவங்களுடைய ஃபோட்டோ ஷூட் ஒன்றுடைய நடந்திருந்தது. அண்ட் அந்த ஃபோட்டோஸை இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். திட்டம் 2 அடியே படத்தங்களை டைரக்ட் பண்ண டைரக்டர் விக்னேஷ் கார்த்திக் அவர்களுடைய அடுத்த திரைப்படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹாட்ஸ்பாட். அண்ட் இந்த திரைப்படம் வந்து March 29 வந்து ரிலீஸ் ஆகி இப்போ வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்குது தியேட்டரில். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ப்ரெஸ் மீட்ல கலந்துக்கிட்ட நம்மளுடைய டைரக்டர் விக்னேஷ் கார்த்திக் அவர்கள், இந்த திரைப்படத்தை பார்க்க வரவங்க கண்டிப்பாக நீங்கள் யாரும் முகம் சுழிக்கக்கூடிய நேரத்தில் இருக்காது. அண்ட் ஏன்டா இந்த படத்துக்கு வந்துட்டோம் அப்படின்ற ஃபீல் பண்ண வைக்கிற விதமாகவும் இருக்காது. கண்டிப்பாக நீங்கள் இந்த படத்தை பார்த்துட்டு போகும்போது உங்களுக்கு இதுல இருந்து ஒரு நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட் இருக்குதோ இல்லையோ, நல்ல ஒரு மெசேஜோடு தான் போவீங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அண்ட் அஃப்கோர்ஸ் அதுக்கேற்ற மாதிரியும் படமும் வந்து பார்த்தீங்கன்னா தியேட்டரில் நல்லபடியாக ரன் ஆகிட்டு தான் இருக்குது. அண்ட் இந்த திரைப்படத்தில் கலையரசன், சோஃபியா, அம்மு அபிராமி, அப்புறமா ஜனனி, அப்புறமா கிஷன், கௌரி மற்றும் பலர் முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு இருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து ரொம்பவே சூப்பரா ரசிகர்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க. ஏன்னா படத்தினுடைய டீசர் ட்ரைலர் வரும்போது ஒரு சில பேர்லாம் வந்து கேஸே போட்டிருந்தாங்க. அவங்களே இப்போ வந்து பாத்தீங்கன்னா இல்ல வெறும் வந்து நம்ம ஒரு கவரை பார்த்துட்டு புக்கை ஜட்ஜ் பண்ணக்கூடாதுன்றதுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த படமும் இருந்தது. நான் வந்து டீசர் ட்ரைலரை பார்த்துட்டு தப்பா நினைச்சிட்டேன். பட் ஆனால் படத்தை பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது இது வந்து அப்படியெல்லாம் கிடையாது. முக்கியமா பேரண்டிங் பத்தி சொல்லக்கூடிய படமா தான் இருக்குது. ஸோ எல்லாருமே இந்த படத்தை வந்து பார்க்கலாம்ன்ற மாதிரி அவங்களே சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனாலே வந்து இன்னும் பக்கபலமா அவருக்கு வந்து நிறைய சப்போர்ட்ஸும் எழும்பி இருக்குது. அண்ட் இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்லோ ஹிட்னு கூட சொல்லலாம். படம் வந்து நல்ல வெற்றிகரமா ஓடிட்டு இருக்குது. சௌமியா இப்போ ரீசெண்டான ஒரு போட்டோ ஷூட் பண்ணியிருந்தாங்க. இதுவும் அந்த போட்டோஸ் உங்களுக்காக.
நடிகர் விஜயகுமாருடைய மகள் தான் வனிதா. அண்ட் அவருடைய ஃபேமிலியில அவருடைய மகள், மகன் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா திரைப்படங்களை நடிக்க வச்சிருக்கிறாரு. எக்ஸப்ட் அவருடைய ரெண்டாவது மகள் அனிதாவை தவிர்த்து முதல் மகளா இருக்கட்டும், இல்லை அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய எல்லாருமே சினிமால நடிச்சிருக்கிறாங்க ஹீரோயினா. அதுக்கப்புறமா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களுடைய அடுத்தடுத்த பிஸ்னஸ் அந்த மாதிரிலாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அண்ட் அதுல முக்கியமா வனிதா அவர்கள் அந்த ஃபேமிலி விட்டு தனியா வந்திருக்கிறாங்க. அண்ட் அவங்களுடைய மகள் ஜோவிகாவை எப்படியாவது ஹீரோயின் ஆக்கிடணுன்றதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அண்ட் இந்த தருணத்துல அவங்களுடைய மகன் வந்து ஹீரோவாக போறாங்கன்ற அப்டேட் வெளிவந்திருக்குது. எஸ், வனிதா மற்றும் ஆகாஷ் அவர்களுக்கு பிறந்தவங்க தான் ஸ்ரீஹரி. அண்ட் அவர் வந்து இப்போ ஹீரோவாக களமிறங்குகிறார் அப்படின்ற அப்டேட்டை படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இன்னும் படத்தினுடைய டைட்டில் அண்ட் படத்துல வேற யாரெல்லாம் நடிக்கிறாங்க, யார் டைரக்ட் பண்ண போறாங்க, இந்த அப்டேட்லாம் கூடிய சீக்கிரத்துல சொல்லிடுவோம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. பார்வதி இப்போ அவங்களுடைய ரீசன்ட் போட்டோ ஷூட்னுடைய போட்டோஸை இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்ணியிருக்காங்க. இது அந்த போட்டோஸ் உங்களுக்காக. பா. ரஞ்சித்துடைய டைரக்ஷன்ல சியான் விக்ரமுடைய நடிப்புல வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் தங்கலான். அண்ட் இந்த திரைப்படம் வந்து இன்னும் கூடிய சீக்கிரத்துல ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி இந்த திரைப்படம் வந்து பொங்கலுக்கு வரும்னு எதிர்பார்த்திருந்தோம். அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் நியூ இயருக்கு ஏதாவது அப்டேட் கொடுப்பாங்கன்னு பார்த்தா இப்போ வரைக்கும் எதுவும் சொல்லலை. மேபி தமிழ் நியூ இயர் அதுக்கு அடுத்தபடியாக வந்து சம்மர் வெக்கேஷனை கூட அவங்க பிளான் பண்ணலான்ற மாதிரியான பேச்சுகள் இருக்குது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சியான் விக்ரம் அவர்களுடைய அடுத்த திரைப்படத்தினுடைய ஒர்க் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்குது. ஸோ அவர் இப்போ நடிக்கக்கூடிய படத்துக்கு டெம்பரவரியா சியான் 62ன்னு சொல்லி டைட்டில் வச்சிருக்காங்க. அண்ட் இந்த திரைப்படத்தை டைரக்ட் பண்றவங்க யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சித்தா படத்தை டைரக்ட் பண்ண எஸ்.யு. அருண்குமார் அவர்கள் தான் வந்து இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்றாரு. அண்ட் இப்போ அந்த படத்தினுடைய கிளிம்ஸ் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியால ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது இப்போ செம்ம ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்குது. இன்னும் ஃபர்தர் அப்டேட் இன்னும் கூடிய சீக்கிரத்துல படத்தினுடைய டைட்டிலோட நாங்கள் சொல்ல போறோன்ற அப்டேட்டையும் படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. கேத்ரின் தெரேசா இப்போ அவங்களுடைய ஃபோட்டோஸ் அவங்களுடைய சோஷியல் மீடியால ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுல ரொம்ப பிரிட்டி பியூட்டிஃபுல்லா இருக்கிறாங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம்.
கேஜிஎஃப் படத்துக்கு அப்புறமா யாஷ் அவங்களுடைய மார்க்கெட் வேல்யூ ரொம்பவே அதிகமாயிடுச்சு. அண்ட் அவர் நடிக்கக்கூடிய அடுத்தடுத்த படத்துங்கள் மேல இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பும் அதிகமா இருக்குது. ஸோ அப்படி அவர் நடிக்கக்கூடிய அடுத்த திரைப்படத்தினுடைய அப்டேட் தான் வெளிவந்திருக்குது. அண்ட் அவர் வந்து பார்த்தீங்கன்னா மலையாள டைரக்டர் கீது மோகன்தாஸ் அவங்களோட டைரக்ஷன்ல நடிக்க போறதா சொல்லியிருந்தாங்க. அண்ட் படத்தினுடைய பெயர் கூட டாக்ஸிக்னு சொல்லிட்டு ரிவீல் பண்ணியிருந்தாங்க. அது சோஷியல் மீடியா செம ட்ரெண்டிங்ல போயிருந்தது. அண்ட் இப்போ அந்த படத்துல யாஷோட ஜோடியா பாலிவுட் ஆக்டர் கியாரா அத்வானி அவர்கள் கமிட் ஆயிருக்கிறாங்கன்ற அப்டேட்டை படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த திரைப்படம் நெக்ஸ்ட் இயர், அதாவது 2025ல ஏப்ரல் 10 அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டையும் படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. பிரியாமணி எப்பவுமே அடிக்கடி ஃபோட்டோஷூட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அண்ட் அவங்களுடைய அவுட்ஃபிட்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப யூனிக்கா இருக்கும். அதே போல இப்போ அவங்களுடைய ஃபோட்டோஷூட் ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்ணிருக்காங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. இனி இப்போ நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்ல காத்துட்டு இருக்கு. அது வரைக்கும் நீங்க எப்பவுமே உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay தளத்தை ஃபாலோ பண்ணுங்க. அதே போல vplay யூடியூபை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.